பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நான் அவருக்கு விரோதமாய் பாவஞ்செய்யாதபடிக்கு அவரது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நானும் புதிதான ஜீவனுள்ளவனாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாகும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டேன். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நான் இணைக்கப்பட்டவனானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்பேன். நான் இனி பாவத்துக்கு ஊழியஞ்செய்யாதபடிக்கு பாவசரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக என்னுடைய பழைய மனுஷன் அவரோடே கூடச் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நான் சரீர இச்சையின்படி பாவத்திற்குக் கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான என் சரீரத்தில் பாவம் ஆளாதிருக்கும். நான் என் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் என்னை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கத்தக்கதாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்து என் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்திருக்கிறேன். நான் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் என்னை மேற்கொள்ளாது. இப்பொழுது நான் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையானதினால் பரிசுத்தமாகுதல் எனக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவனாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவின்படியே நடக்கிற எனக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. என் சரீரம் கிறிஸ்துவின் அவயவங்களென்று அறிந்திருக்கிறேன். அப்படியிருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்க மாட்டேன், அப்படி செய்யவுமாட்டேன். நான் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறேன் என்றும் தேவனுடைய ஆவி என்னில் வாசமாயிருக்கிறது என்றும் அறிந்திருக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காகத் தம்மைத்தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நான் களைத்து போட்டு என் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாகச் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். பிசாசுக்கு இடங்கொடாமல் இருப்பேன். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே என்னில் இருக்கிறது. நன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளைச் சிந்திக்கிறார்கள். ஆவியின்படி நடக்கிறவனாகிய நான் ஆவிக்குரியவைகளைச் சிந்திக்கிறேன்.
அவைகளால் நான் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியச் சிறைப்படுத்துகிறவனாயிருப்பேன். பொல்லாங்காய்த் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுவேன். தேவனால் பிறந்த நான் பாவஞ்செய்யேன் என்று அறிந்திருக்கிறேன். தேவனால் பிறந்த நான் என்னைக் காப்பேன், பொல்லாங்கன் என்னைத் தொடான். கிறிஸ்துவினுடைய நான் என் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். நான் தேவனால் உண்டாக்கப்பட்டேன், அவர்களை ஜெயித்தேன். ஏனெனில் உலகத்திலிருக்கிறவனிலும் என்னிலிருக்கிறவர் பெரியவர். நான் பாவத்திற்கு செத்து நீதிக்குப் பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே என்னுடைய பாவத்தை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானேன். ஆமென். நாள் ஒன்றுக்கான விசுவாச அறிக்கை. பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான விசுவாச அறிக்கை. என் பாவங்களை நான் அறிக்கையிட்டால் என் பாவங்களை எனக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீங்கி என்னை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். இப்படியிருக்க நான் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புதுச் சிருஷ்டியாயிருக்கிறேன். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நான் அவருக்கு விரோதமாய் பாவஞ்செய்யாதபடிக்கு அவரது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நானும் புதிதான ஜீவனுள்ளவனாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாகும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டேன். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நான் இணைக்கப்பட்டவனானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்பேன். நான் இனி பாவத்துக்கு ஊழியஞ்செய்யாதபடிக்கு பாவசரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக என்னுடைய பழைய மனுஷன் அவரோடே கூடச் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நான் சரீர இச்சையின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான என் சரீரத்தில் பாவம் ஆளாதிருக்கும். நான் என் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் என்னை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கத்தக்கதாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்து என் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்திருக்கிறேன். நான் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் என்னை மேற்கொள்ளாது. இப்பொழுது நான் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையானதினால் பரிசுத்தமாகுதல் எனக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவனாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவின்படியே நடக்கிற எனக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. என் சரீரம் கிறிஸ்துவின் அவயவங்களென்று அறிந்திருக்கிறேன். அப்படியிருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்க மாட்டேன், அப்படி செய்யவுமாட்டேன். நான் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறேன் என்றும் தேவனுடைய ஆவி என்னில் வாசமாயிருக்கிறது என்றும் அறிந்திருக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காகத் தம்மைத்தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நான் களைத்துப் போட்டு, என் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்ய.